திருப்பூர் மாவட்டம் உடுமலை அருகே உள்ள வனப்பகுதியில் மாவோயிஸ்டுகளின் நடமாட்டம் இருப்பதாக வெளியான தகவலால் கண்காணிப்பு தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. உடுமலை அமராவதி வனப்பகுதியில் மலைவாழ் இளைஞர் சின்ராஜ் என்பவர் ஆற்றில் குளித்துக் கொண்டிருக்கும் போது பத்து பேர் பெரிய அளவிலான பைகளோடு வனப்பகுதியில் நடமாடியதை பார்த்திருக்கிறார். மேலும் அதில் தமிழில் பேசியவர் அந்த மலைவாழ் இளைஞனிடம் அப்பகுதி குறித்தும் வனத்துறையினர் குறித்தும் விசாரித்ததாக கூறப்படுகிறது. பின்னர் அவர்களை கண்டு பீதியடைந்த அவர் இது குறித்து வனத்துறையிடம் தகவல் அளித்திருக்கிறார். இதையடுத்து வனப்பகுதியில் ஏராளமான வனத்துறையினர் ரோந்து பணியில் ஈடுபட்டனர். கேரளாவிலிருந்து மேற்கு தொடர்ச்சி மலை வழியாக மாவோயிஸ்டுகள் இந்த பகுதிக்கு வந்திருக்கலாம் என கூறப்படுகிறது.
பிள்ளைங்கள கேட்டாங்க, காலேஜ் பிள்ளைங்க, ஃபாரஸ்ட்காரு, அப்புறம் நடத்தி கூட்டி போவீங்களா, அப்புறம் பைக்கில் கூட்டி போவீங்களா, வண்டியில் கூட்டி போவீங்களா, அதெல்லாம் கேட்டாங்க.
சரி. சரி. சரிங்க.
பெரிய கிராமம் இருக்குதா, சின்ன கிராமம் இருக்குதா, அதெல்லாம் கேட்குறாங்க.
சரிங்க.
அப்புறம் பேசிட்டே நின்றுட்டு அப்புறம் சரின்னு கேட்டு ஃபாரஸ்ட்காரெலாம் வந்து தங்குறாங்களா அப்படின்னுலாம் கேட்டாங்க. அப்புறம் அவங்களாம் வந்து தங்குறாங்க, அடிக்கடி வந்து தங்கிட்டு போவாங்க அப்படிங்காட்டி சரின்ட்டாங்க. சரின்ட்டு அப்புறம் அவங்க பாட்டுக்கு நின்றுட்டு போ அப்புறம் எனக்கு பயமாயிருச்சுங்க. அப்புறம் நான் ஓடியாந்துட்டேங்க.